ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு காங்கிரீட் போடுறது. பாருங்கள் எப்படி ப்ராசஸ் போகுதுன்னு பாருங்கள். நல்லா பாருங்கள், இந்த வீட்டோட வியூ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக தென்னந்தோப்பு, கீழே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி தோட்டம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான பிளேஸாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணி. ஆ பாருங்க, அவர் தான் வந்து இன்ஜினியரு. தான் எங்கள் மச்சான் சாமி. ஏய், காலைல எப்படி கம கமன்னு இருக்காரு பார்த்தீங்களா? பாரு, காலையில் எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு.